வணக்கம். இந்த பதிவில் வாரம் ராசி பலன் விருச்சிகம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய மூன்றாம் இடத்துல சந்திரன் அமர்ந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயை பார்வை செய்கிறாரு. அதனால் சந்திர மங்கள யோகம் உண்டாக போகிறது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு முறையிலையும், அதே இளையவர்கள் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி சகோதர வகையில் நல்ல ஒற்றுமைகள் கூடக்கூடிய ஒரு அமைப்பும், அதே போல் உங்களுடைய பூமி மனை இது போன்ற அமைப்புகளில் உங்களுடைய தகப்பனார் சொத்து இது போன்ற அமைப்புகளில் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட போகிறது. அதே போல் குடும்பஸ்தானத்தை குரு பார்வை செய்வதனால குடும்பத்தில் சுப காரியங்களிலும் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் வருமான உயர்வும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரமாகும். அந்தஸ்து கௌரவம் உங்களை தேடி வரப்போகிறது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய குடும்பாதிபதி எட்டாம் இடத்தில் போய் அமர்றாரு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய ஆலோசனை கேட்டு உங்களுக்கு அடங்கி நடக்க மாட்டார்களே தவிர, ஆனால் குடும்பம் அமைப்பும் வருமான அமைப்பும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. இது நாள் வரையும், அதாவது பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆயிட்டார் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு. இந்த பதினாலாம் தேதி வரையிலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் உடல் நலத்திலும் குடும்பத்தார் கவனத்துடன் இருந்தார்கள். ஆனால் இப்போது குடும்பம், வருமானம் அதை மட்டும் கவனிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் குடும்பத்தார் இருப்பார்கள். அவர்களுடைய சுயநலத்திற்காக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்படக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் கூட குடும்பம் தன்னுடைய சுமைகளை குறைத்து உங்களுக்கு சிறப்பு அளிக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சி தான். அதே போல் ஐந்து குடையவர் எட்டா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் போய் அமரக்கூடிய அமைப்பில் குழந்தைகள் விஷயங்களிலும் அதே போல் உங்களுடைய பூர்வீகம் சொத்து சார்ந்த விஷயங்களிலும் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்ததாக ஐந்தாம் இடத்தில் சனி அமர்ந்து ராகுவுடன் இணைந்திருந்ததனால உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் மனக்கவலைகள் இருந்ததல்லவா, அந்த அமைப்புகள் விலகப் போகிறது. நான்காம் இடத்தில் ராகு வந்து அமரார் என்ற கவலை வேண்டாம். உடல் ஆரோக்கியம் குறைந்திடுமா என்ற ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இப்போது குருவின் பார்வை சிறப்பு அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பதனால் உடல் ஆரோக்கியமெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. வீடு, வண்டி, வாகனம் உங்களுடைய அதாவது அர்த்தாஷ்டம சனியில் இருந்து வந்த சனி இப்போது ஏப்ரல் மாதமே விலகிட்டு இங்கே ராகு வர்றதுனால கடனெல்லாம் இப்போது வீடு மனை போன்ற அமைப்புகளில் உங்களுடைய வருமான உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு சூழலில் அந்த அமைப்புகள் எல்லாமே கடன் கஷ்டங்கள் அனைத்தும் விலகி இப்போது இங்கே ராகு அமர்ந்து குரு பார்ப்பதனால புதிதாக ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கி அதன் மூலயமாக ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு ராகு கேது பயிற்சியாக அமைகிறது. கேதுவும் பத்தாம் இடத்தில் வந்து அமர்வதனால பத்தில் ஒரு பாவர் இருந்தால் அது நன்மை என்ற அடிப்படையில் பத்தில் அமரக்கூடிய கேதுவினால் சிந்தித்து ஒரு முடிவை தொழிலில் எடுப்புறீங்க. எடுப்பதனால் உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும். உச்ச சுக்கிரன் சனியுடன் இணைந்திருக்கிறதுனால இளையவர்கள் மூலியமாகவும் வண்டி வாகனம் போன்ற அமைப்புகளையும் சாதகமான அமைப்பு படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற அமைப்புகளில் அவர்களுடைய வெளிநாட்டு வெளிமாநிலம் போன்ற இடங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கைகூடி வரும் என்று சொல்லி அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களை. நன்றி, வாழ்த்துக்கள்.